Welcome to Ammanga Kitchen. நம்ம கிச்சனில் இன்றைக்கி கணையாரத்து மட்டன் கிரேவி. இது கொஞ்சம் ரொம்ப ஸ்பெஷலான கிரேவி, டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இது சப்பாத்தி, பரோட்டா, ரைஸு எதுக்கு கூட வேணாலும் நம்ம வந்து சாப்பிட்லாம். புலாவ் எல்லாத்துக்கும் மேட்ச் ஆகும். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். செய்கிறதும் ரொம்ப ஈஸி. வாங்க அதை எப்படி செய்கிறதுன்னு இப்போ பார்த்துடலாம். அதுக்கு என்ன பொருள் தேவைங்கிறதையும் பார்க்கலாம். மட்டன் ஒரு அரை கிலோ அளவுக்கு மட்டன், தேங்காய் பால் ஒரு கிளாஸ், தேங்காய் பத்தை வந்து ஒரு ரெண்டு மூணு பத்தை, மூணு பச்சை மிளகாய், நாலு காஞ்ச மிளகாய், ஒரு பன்னெண்டு முழு முந்திரி பருப்பு, காஷ்மீரி மிளகாய் ஒரு நாலு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரெண்டு ஸ்பூனு, கொஞ்சமாக கொத்தமல்லி தழை, ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், சோம்பு ரெண்டு ஸ்பூனு, தாளிக்கிறதுக்கு கருவேப்பிலை, கொஞ்சமாக மஞ்சத்தூள், ரெண்டு தக்காளி, மூணு வெங்காயம். இதில் கிராம்பு, ஏலக்காய், ஸ்டார்ப்பு, கல்பாசி, பிரியாணி இலை, சோம்பு இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கோம். தாளிக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய். இது சப்பாத்திக்கு சூப்பராக இருக்கும். வாங்க அதை எப்படி செய்கிறதுன்னு இப்போ நம்ம பார்த்துடலாம். இப்போ மிக்சி ஜாரில் நம்ம இந்த காஷ்மீரி மிளகாய், முந்திரி பருப்பு, பச்சை மிளகாய், இந்த காஞ்ச மிளகாய், தேங்காய், சோம்பு இது எல்லாத்தையும் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அடுப்பில் குக்கரை வச்சுட்டு ஒரு எண்ணெய் வந்து ஒரு ஐம்பது எம்எல் அளவுக்கு எண்ணெய் தாளிக்கிறதுக்கு மட்டும் போதும். இந்த அளவுக்கு எண்ணெய் இருந்தால் போதும். எண்ணெய் சூடாகிடுச்சு. இப்போது தாளிப்புக்கு தேவையானதெல்லாம் போட்டு பொரிய விட்டுடலாம். இந்த கணையாரத்து ஸ்பெஷல் மட்டன் கிரேவி சப்பாத்தி, பரோட்டாக்கெலாம் சூப்பராக இருக்கும். இப்போது கருவேப்பிலை போட்டுடலாம். கூடவே வெங்காயத்தையும் சேர்த்துக்கிறேன். இப்போ இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். இப்போது தக்காளியை சேர்த்து வதக்கிக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான உப்பு சேர்த்து வதக்கிக்கலாம்.
இப்போ இதில் மல்லித்தூள் போட்டுக்கலாம். நீங்கள் காஷ்மீர் மிளகாத்தூள் இருந்தால் காஷ்மீர் மிளகாத்தூள் போட்டுக்குங்க. நான் இப்போ மிளகா போட்டு அரைச்சேன்ல, அதுக்கு பதிலாக நீங்கள் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். இப்போ காஷ்மீர் மிளகாத்தூள் இல்லைனாலும் பரவாயில்ல, நம்ம மிளகாத்தூளும் சேர்த்து போட்டுக்கலாம். இப்போ மஞ்சத்தூளும் சேர்த்தாச்சு, மல்லித்தூளும் சேர்த்தாச்சு. ரெண்டும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ இது நல்லா வதங்கிடுச்சு. இது கூட நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற மட்டனை சேர்த்துக்கலாம். மட்டன் கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த மசாலா ஐட்டத்தை அதில் சேர்க்கலாம். இப்போது நல்லா மட்டன் வந்து வதங்கிடுச்சு. இதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற இந்த மசாலாவை அதில் சேர்த்துக்கலாம். நம்ம வந்து இதில் மிளகா, பச்சை மிளகாய், காஞ்ச மிளகாய், க காஷ்மீர் மிளகாய் எல்லாம் போட்டு அரைச்சதுனால நம்ம இப்போ மிளகாத்தூள் சேர்க்கல. உங்கள்கிட்ட இப்போதைக்கு மிளகாத்தூள் இருக்குது, காஷ்மீர் மிளகாய் இல்லை அப்படின்னா மிளகா காஷ்மீர் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். காஷ்மீர் மிளகாத்தூளும் இல்லைன்னா இதை மாதிரி எப்போவுமே நீங்கள் இதோடு சேர்த்து முந்திரி பருப்பு இதோடு சேர்த்து மிளகாயை அரைச்சி போட்டு வச்சிங்கன்னா அதுக்கு டேஸ்ட்டு ரொம்ப கூடுதலாக இருக்கும், ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். அதை அப்படியே நல்லா வதக்கிடுவோம். இந்த மசாலாவும் இந்த மிளகாயும் கொஞ்சம் சேர்த்து நல்லா வதங்கட்டும். நம்ம எப்போவுமே மிளகாயை அரைச்சி சமைக்கும்போது அதுக்கு ருசி தனியாக தான் இருக்கும். ஏன்னா ரொம்ப நாளாக மிளகாத்தூள் அரைச்சி இருக்கிறதுனால அந்த டேஸ்ட்லாம் கொஞ்சம் க கம்மியாக தான் இருக்கும். நம்ம இது மாதிரி ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி போடும்போது அந்த டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். எப்போவுமே சோம்பு கொஞ்சம் தூக்கலாக போட்டோம்னா நான்வெஜ் ஐட்டத்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லா வாசனையாக டேஸ்டியாக இருக்கும். இப்போ நல்லா வதங்கிடுச்சு. நம்ம இப்போ இதில் வந்து அந்த மிக்சியில் இருக்கிறத தண்ணி ஊற்றி கழுவிட்டு அதையும் இப்போ சேர்த்துக்கலாம். இப்போ நமக்கு கிரேவி எந்த மாதிரி வேணுமோ, இப்போ ரைஸுக்குன்னா எந்த பதத்துக்கு வேணும், சப்பாத்தி பரோட்டாலாம்னா அதுக்கு என்ன மாதிரி வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் தண்ணியை கூட குறைச்சி சேர்த்துக்கோங்க. இப்போ நான் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்க்குறேன். இந்த முந்திரி பருப்பு கொதிக்க கொதிக்க இன்னும் கொஞ்சம் திக்காகும். அதனால் தண்ணி கொஞ்சம் இந்த மாதிரி கிரேவி கொஞ்சம் லூஸாகவே இருக்கட்டும்.
இது மேலே நம்ம வந்து கட் பண்ணி வச்சுருக்கிற கொத்தமல்லியை தூவிட்டு மூடி போட்டு உங்களுக்கு மட்டனோட தன்மைக்கு ஏற்ற மாதிரி ஆறு விசிலோ எட்டு விசிலோ இல்லை அஞ்சு விசிலோ விட்டு நம்ம நிப்பாட்டிக்க வேண்டியது தான். இப்போ நம்ம உப்பு செக் பண்ணிவிட்டு குக்கரை மூடிடலாம். கரெக்டாக இருக்குது. நம்ம இப்போ குக்கரை மூடிக்கலாம். அவ்வளோதான், நான் வெயிட் போட்டாச்சு. இப்போ நான் வந்து இந்த மட்டனுக்கு வந்து ஏழு விசில் வைக்க போகிறேன். இப்போ குக்கர் வந்து விசில் அடங்கிடுச்சு. பாருங்கள் எப்படி வந்திருக்குன்ட்டு. ரொம்ப ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. மட்டனும் நல்லா வந்திருக்கு, சுடுது. இப்போ இதில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற தேங்காய் பால், கெட்டி பாலை அதில் ஊற்றிடலாம். இப்போது நல்லா கொதிச்சிருச்சு நம்மளோட கிரேவி. அது மேலே கொஞ்சமாக கொத்தமல்லி தழையை தூவிட்டு இறக்குனா ஒரு சூப்பராக கணையாரத்து மட்டன் கிரேவி ரெடி.
இதை அப்படியே வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு மேலே கொஞ்சம் கொத்தமல்லி தழையை தூவி அப்படியே சூடாக சர்வ் பண்ணுங்கள். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். எப்பவும் போல் நம்ம அம்மங்கா கிச்சனை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம்.